First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் கூடக்கூடிய, அதாவது பாம்பே என்று சொல்லக்கூடிய மும்பையில் கூடக்கூடிய, மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரில் கூடக்கூடிய எதிர்க்கட்சிகள் இந்தியா என்று ஒரு ஒருங்கிணைப்பாக உருவாகி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடக்குது. இதில் பங்கேற்பதற்காக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கே போயிருக்காரு. அவர் கூட டிஆர் பாலு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து 28 கட்சிகள் பங்கேற்குது நாடு முழுவதும். நான் மம்தா பானர்ஜியோடைய கட்சி பார்ட்டிசிபேட் பண்ணது, அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ், இப்படி பல்வேறு இதெல்லாம் பெரிய கட்சிகள். இது போன்று அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்படின்னு 28 கட்சிகள். அதாவது மகாராஷ்டிரா பொறுத்தளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவசேனா, இவர்கள் தான் வந்து பாஜகவை மகாராஷ்டிராவில் வளர்த்து விட்டதே இவங்க தான். இவங்க நிழல்ல இப்போ எப்படி இப்போ தமிழ்நாட்டில் பாஜக தாமரை மலராது, ஜீரோவில் நோட்டா கீழே போட்டி போட்டுட்டு இருக்கும்போது இந்த இவர்களை பிடித்து தொங்கி, அதிமுக பிடித்து தொங்கி அவர்கள் முதுகில் சவாரி செய்து ஏதோ இப்போ 2 எம்எல்ஏ எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட கேவலமான நிலைமையில தான் மகாராஷ்டிராவில் இருந்தது 20-25 வருடங்களுக்கு முன்பு. ஏன்னா மண்ணின் மைந்தர்களான சிவசேனா தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. அவர்களும் இந்துத்துவ கொள்கை உள்ளவர்களால இவர்களை அரவணைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு 70% இவர்களுக்கு 30% சீட்டை கொடுத்து இவர்களை வளர்த்து விட்டாங்க. கடைசியில் அந்த கட்சியை காலி பண்ணி அவர்களை ஆட்டையை போட்டு அவர்கள் ஆட்சியை கலைத்து விட்டு அவர்கள் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இவ பாஜக இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. சரியா? இந்த நிலைமைக்கு வளர்ந்துருச்சு. இதனால கொலகாண்டில் இருக்காரு சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 28 பேர் சேர்ந்தோடனே ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை இவர்கள் 303 இடம் வருவதற்கு முக்கிய காரணமாக வந்து என்ன இருக்குன்னா, எப்படி குஜராத் உத்தரப்பிரதேசம் இருந்ததோ அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இவர்களுக்கு இருந்தது. அது ஏன்னா வந்து மகாராஷ்டிராவில் அனைத்து இடங்களையும், அதாவது சரத்பவார் போன்றவர்கள் ஒரு காலத்தில் முதலமைச்சராக இருந்தார், காங்கிரஸ் ஒரு காலத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தார். அவர்களை எதிர்த்து ஆட்சி செய்ய, அதாவது அரசியல் செய்து தான் பால் தாக்கரே வளர்ந்தார், அவருடைய கட்சி வளர்ந்தது, சிவசேனா வளர்ந்தது. அவர்களை அழித்து விட்டார்கள். இப்போது என்னன்னா கூட இருந்து பாஜக இவர்களை அழித்து விட்டது, அழித்து விட்டுவோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ போன எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வந்து இந்த பாஜக கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு சிவசேனா அதுக்குள்ள இருந்ததுனால முழு வெற்றியை பெற்றது. இந்த முறை சிவசேனா வெளியில வந்துட்டதுனால பாஜக டோட்டல் போங்கா போயிடும். 50 to 60% Shiv Sena ஜெயிச்சிடும். அப்போ இங்கே பாதி பாதி அடி ஆகுது. ஸோ இங்கே ஒரு 15-20 சீட்டு போச்சுனாலே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், இப்போ பாஜகவுக்கு 200லேருந்து 220லேருந்து 235 அது அதிகபட்சம் அவ்வளோதான் கிடைக்கும், இவர்கள் ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கு ஒரு காரணம் இந்த மகாராஷ்டிரா ஒன்று. இந்த மகாராஷ்டிரா பாதி போச்சுன்னா ஒரு 20 குறையுதுன்னு வைங்களேன். இப்போ 303 எவ்வளோ ஆகும்? 283,000, ரைட்டுங்களா? இப்போ இந்த டைம் மத்திய பிரதேசத்துலேயும் ஆப்பு காத்திருக்கு, அதில் ஒரு 5 இடம், ராஜஸ்தானில் ஒரு 5 இடம் போச்சுன்னா எவ்வளோ ஆகுது? 270,000 தான். இப்படி 10 10 இடமா குறைந்து கொண்டே வந்தது அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி 220 இடத்துக்கு வந்துடும் அப்படின்றதான் நம்மளுடைய கணிப்பு. இப்போ இந்த அனைத்து கட்சி 28 கட்சி கூட்டம் கூடுது இல்லையா? இப்போ இந்த 25 கட்சி கூட்டம் கூடுது இல்லையா? இந்த 25 கட்சி கூட்டம் என்னத்தை எதை செய்து விட முடியும், எப்படி இவர்கள்லாம் சேர்ந்தாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்கணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காங்கிரஸ் ஆளும் மாநிலத்தில் காங்கிரஸ்க்கு எதிராக அரசியல் செய்திருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் காங்கிரஸோட இணைந்திருக்கிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுது. குறிப்பாக இப்போ நம்ம ஊரில் ஒரு சாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுகவோட திமுக சேர்ற மாதிரி, திமுகவோட அதிமுக சேர்ற மாதிரி, எந்த காலத்திலையுமே திமுகவும் அதிமுகவும் வைரி கட்சிகள். ஆனால் நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக திமுக அதிமுகவும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும்? இது போன்றுதான் அமைக்கப்பட்டது தான் இந்த கூட்டணி. அதுதான் ஒரு ஆட்சி அதில். ஏன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அரசை கவிழ்த்து விட்டு தான் ஆம் ஆத்மி வந்தது. பஞ்சாப்ல காங்கிரஸ் அரசுக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராக தேர்தல் களம் கண்டு தான் ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்தது. பஞ்சாப்ல காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. அதை எதிர்த்து அரசியல் செய்துதான் ஆம் ஆத்மி அங்கே ஆட்சியை பிடித்தது, டெல்லியில் ஆட்சியை பிடித்தது. அப்போ வந்து அங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் தான் எதிரி. ஆனால் வேற வழி இல்லை, இவர்கள் எப்படி அரசியல் நடத்துன்னு பார்ப்ப, அதிமுகவும் திமுகவும் வந்து எம்பி எலெக்ஷனில் ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக எம்எல்ஏ எலெக்ஷன் போட்டால் மக்கள் வந்து சிரிக்க மாட்டாங்க, கேவலமாக நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலையிலையும் இவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றி. ஏன் ஒன்றிணைந்தார்கள் என்றால், மாநில தேர்தலை விட மத்திய தேர்தலில் மோடி இருக்கக்கூடாது அப்படின்றது அவர்களுடைய 1 பாயிண்ட் ப்ரோக்ராம். மோடியை நீக்க வேண்டும், மோடி அமித்ஷா அந்த கூட்டத்தை வந்து நீக்கிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடித்தால் தான் இந்தியா ஜனநாயக நாடாக தொடரும் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு லைன். இந்த லைனை நோக்கி தான் அவர்கள் பயணிக்கிறார்கள். இல்லைன்னா இந்த வைரி, அதாவது அரசியலில் நேருக்கு நேர் எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி சேருவாங்கன்னு நினைச்சு பாருங்க. அதனால தான் இப்போ வந்து என்னன்னா மோடி வந்து அலறுகிறார். ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, இப்போ மகாராஷ்டிராவில் பாதி பிடிக்கிட்டு போயிடும், கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 20 இடம் போயிடும். இப்படி பல்வேறு இடங்கள்ல வந்து இவர்கள் ஏற்கனவே வாங்கினது ஒரு 40-50 இடம் குறைஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக 250 கீழே வந்துடும். அதுக்கப்புறம் குஜராத்தில் இவர்கள் தொடர்ந்து 26 இடங்களை தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்காங்க. 1-2 பிடிங்கிட்டு போச்சுன்னா, இந்த மாதிரி இவர்கள் அசைக்க முடியாத இடத்துல 2-3 பிடிங்கிட்டு போச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் 220 வந்துருவாங்க. அதுதான் கணக்கு. ஸோ இந்த தென் மாவட்டங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த சிறப்பு நிகழ்ச்சி இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு நம்ம பார்க்கலாம். அது வந்து இந்த சர்வே ரிப்போர்ட் அப்படின்னு போட்டோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பற்றியும் வேறு சில மாநிலங்களை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த இந்தியா கூட்டத்தை பார்த்து மோடி ஆடி போயிருக்கார், அதே மாதிரி பாஜக ஆடி போயிருக்குன்னு சொல்லலாம். இந்த இந்தியா கூட்டணி கூட்டம் வந்து மூன்றாவது கூட்டம் நடக்க போகுது. இதுக்காகவே என்ன பண்ணிருக்காங்கன்னா, கேஸ் சிலிண்டர் விலை 200 ரூபா குறைச்சி. இப்போ என்ன சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்சிருச்சா? இவங்க என்ன வடை சுட்டாங்க முதல்ல? இந்த நம்ம நிம்மி அக்கா என்ன சொன்னாங்க, அதாவது சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை உயர்வதனால இந்த எண்ணெய் நிறுவனங்கள் விலையை உயர்த்துதான், இவர்கள் உயர்த்தலையா? எண்ணெய் நிறுவனம் உயர்த்துதான். அப்போ குறைக்கும் போது எப்படி நீங்கள் குறைக்கிறீங்க? எண்ணெய் நிறுவனம் தானே குறைக்கணும். அப்போ உங்க மோடிஜி எதுக்கு பணத்தை போட்டு 200 ரூபா குறைச்சிருக்காருன்னு சொல்றீங்க? இந்தியன் ஆயில் குறைஞ்சிருக்கு, இது குறைச்சிருக்குன்னு சொல்லுங்க, இந்தியன் குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க, இல்லை பாரத் பெட்ரோலியம் குறைச்சிருக்குன்னு சொல்லுங்க. இது நான் அதாவது நாசப்படுத்துறதுக்கு மட்டும் அவங்க தலையில போட்டுறது, 200 ரூபா குறைக்கிறதுக்கு மட்டும் மோடி பேரை போட்டு மோடி படத்தை போடுறதுன்னா இது என்ன நியாயம் பாருங்க. இவர்களுடைய திருட்டு வேலை இந்த 2024ஓட முடிஞ்சு போயிடும். இது போன்ற ஒரு மோசமான மட்ட ரகமான ஒரு ஆட்சியை இந்தியா பார்த்ததே கிடையாது. மக்களை ஏமாற்றி, சொந்த நாட்டு மக்களை ஏமாற்றி, அவர்கள் தலையில் மிளகாய் அரைத்து அவர்களை ஏமாற்றி, விலைவாசி உயர்வு 400 ரூபாய் வித்த கேஸை வந்து 1000 ரூபாய்க்கு மேலே ஏற்றிட்டு, இது எண்ணெய் நிறுவனம் ஏற்றுச்சு, அங்கே கச்சா எண்ணெய் விலை கூட்டினால இவங்க ஏற்றிட்டாங்கன்னு இந்த நிர்மலா மாமி சொன்னாங்க. இப்போ வந்து அப்போ இந்தியன் ஆயிலிருந்து அறிக்கை விடணும், நாங்கள் இந்த மாதம் முதல் கேஸ் 200 ரூபா குறைக்கிறோன்னு. இல்லை பாரத் பெட்ரோலியம்லேருந்து தானே வரணும், எதுக்கு மோடி வாயிலிருந்து வருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். இவர்கள் வந்து இப்போ ஏதோ எலும்பு துண்டை போடுற மாதிரி மொத்தமாக நம்ம ஏற்கனவே நம்ம ஆட்டையை போட்டாங்க, 9 வருஷமாக நம்ம நாசப்படுத்தி விட்டார்கள் இந்திய மக்களை. அதாவது கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க மக்களை எல்லாம் வரி என்ற பேரில் போட்டு அந்த வங்கிகளை வைத்தும் கொள்ளையடிக்காத குறையாக நம்மளை காலி செய்து விட்டார்கள். 2024 இவர்கள் வந்தால் டோட்டலாக நம்ம எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஒரு 10 பணக்காரன் மட்டும்தான் இந்தியாவில் வாழ முடியும். அப்புறம் இந்தியா வந்து மிளிர்துன்னுவாங்க, இது பண்ணுவாங்க. இதை மட்டும் சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் நசுக்கி தூக்கி போட்டுருவாங்க. இதை பற்றி தான், இதற்காகத்தான் இந்த எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் வந்து ஜென்ம விரோதி என்று நினைக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து 28 கட்சிகள் இன்று கூட்டம் இருக்கு. இன்றைக்கு புதிதாக 2 கட்சி மாநில கட்சிகளும் இந்த கூட்டத்தில் வந்து இணையுது. அதுக்கு மு க ஸ்டாலின் போயிருக்காரு தமிழ்நாட்டு சார்பில். இப்படி காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் போகிறாங்க, மல்லிகார்ஜுன கார்கே அங்கே போயிருக்காரு, எல்லாருமே போகிறாங்க. சிவசேனா அங்கே பங்கேற்குது. சிவசேனா காங்கிரஸ் ஆகவே ஆகாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை ஒழிப்பதற்காக அவர்களும் அங்கே போயிருக்காங்க. எனவே இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது என்பதனால மோடி மிரண்டு போயிருக்காரு, பாஜக அலறி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிச்சயம். நிச்சயமாக 2024 இந்த இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலும் ஆட்சி அமைப்புக்கு கூடிய அளவிற்கு மோடி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.